Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளான ஒரு ரெசிபி தான், ஆனால் அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு லட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். இப்போ இந்த dry fruits laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லட்டு பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச முந்திரி பருப்பு வந்து போட்டுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து முழுசாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து உடச்ச முந்திரி பருப்பாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். பாயசத்துக்காக நான் இது மாதிரி வாங்கி வச்சுப்பேன். ஸோ அப்பப்போ நமக்கு வந்து உடைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா டக்குன்னு இந்த முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பு முந்திரி பருப்பு வந்து இந்த நெய்யில் வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். முந்திரி பருப்பு லைட்டாக அந்த செவக்க ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு கப் அளவுக்கு உடைச்ச பாதாமும் சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் உங்களோட இஷ்டம் தான். உங்களுக்கு வந்து எது ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். சாய்ஸும் உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கலாம், வேண்டாததை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் தாராளமாக. பசங்களுக்கு வந்து நம்ம தனியாக ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டோம். அதுக்காக தான் நம்ம இது மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவளால் சாப்பிட முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பருப்பு பாதாம் லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு உடைச்ச பிஸ்தாவை வந்து சேர்த்துக்க போகிறோம். பிஸ்தாவும் உங்களோட இஷ்டம் தான். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்க போகிறோம். ரொம்ப செவக்கணுங்கிறது கிடையாது. லைட்டாக அந்த நெய்யில் வந்து ரோஸ்ட் ஆனாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் வந்து நெய் விட்டு வறுத்தல் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயிலே இன்னொரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்துட்டு இருக்கிற எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸுமே நான் வந்து நெய்யில் தான் வறுத்துருக்கேன். நல்லா நெய் விட்டு வறுத்தோம் அப்படின்னா அதோட அந்த வாசனை வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அரை கப் அளவுக்கு பரங்கி விதை வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி பரங்கி விதையும் சேர்த்துக்க போகிறேன். அதே மாதிரி வந்து வாட்டர்மெலன் சீட்ஸ் அதுவும் வந்து சேர்த்துக்க போகிறேன். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக கடையில் கிடைக்கும். ஸோ இந்த விதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. இப்போ இந்த பரங்கி விதையும் தர்பூசணி விதையும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு துருவின கொப்பரை தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இருந்ததுன்னா துருவி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கடையில் கூட உங்களுக்கு வந்து இந்த கொப்பரை தேங்காவாக கிடைக்கும், அதை வாங்கி கூட நீங்கள் வந்து துருவி எடுத்துக்கலாம். தேங்காவை துருவி இது கூடயே வந்து நல்லா வறுத்துக்கப்புறம் அந்த நெய்யில் வந்து லைட்டாக வறுக்கும் போது அந்த கொப்பரை தேங்காவோட அந்த வாசனை வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வின்டர் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ ஆயில் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மாதிரி டைமில் இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா வந்து சேர்த்துட்டுருக்கேன். ஒரு சில ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கசகசா வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கசகசா வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இது வந்து வாய் புண், வயிற்று புண் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் பாலோட இந்த கசகசா சேர்த்து அரைச்சி குடிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த வயிறு புண்ணெல்லாம் வந்து சரியாக போயிடும். அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ கசகசா சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துட்டு இதையும் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயிலே திருப்பி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம்.
இந்த நெய் சூடானதும் இதில் அரை கப் அளவுக்கு திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமான திராட்சையும் சேர்த்துக்க போகிறேன். முதல்ல இந்த திராட்சையை வறுத்துட்டு எடுத்துட்டு திருப்பி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை வறுத்துக்க போகிறோம். இப்போ இது வந்து வறுப்பட்டு எடுத்து இதை எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு கருப்பு திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு திராட்சை எடுக்கும்போது விதை இல்லாத திராட்சையாக வந்து எடுத்துக்கோங்க. விதை இருக்கக்கூடியது எடுத்துட்டேன் அப்படின்னா குழந்தைகள் சாப்பிடும் போது விதை இருந்தது அப்படின்னா வந்து அவள் சாப்பிட மாட்டா. அதனால தான் இந்த கருப்பு திராட்சையாக இருக்கட்டும் சிகப்பு திராட்சையாக இருக்கட்டும் உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது இதில். அடுத்து அதையும் வறுத்து எடுத்துட்டு அதில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நெய் விட்டுட்டு 1.5 கப் அளவுக்கு dates வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது மாதிரி சாஃப்டான dates வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி dates எடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். அதுக்காக தான் கடக்காக இருக்கிறத விட இது மாதிரி சாஃப்டான dates வந்து எடுத்துக்கோங்க. இந்த 1.5 கப் dates ஐ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து இந்த நெய்யில் வதக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை அந்த மாய்ஸ்சர்லாம் கூட உங்களுக்கு போகிறதுக்காக தான் நம்ம வந்து வதக்குறோம். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துட்டு இந்த டேட்ஸோட இங்கே வந்து நல்லா கலந்து விடணும். ஸோ இந்த டேட்ஸில் இருக்கக்கூடிய அந்த நெய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த பிசுபிசுப்பு தன்மையிலே தான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். இதில் கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆனால் கூட உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து போகவே போகாது. இது மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும் போது அந்த நெய் வாசனையோட உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து நல்லா லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கேஸ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துட்டு டேட்ஸ்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நாள் வந்து உங்களுக்கு வந்து அடுப்பில் வச்சு கலக்கணுங்கிறது கிடையாது. அந்த சூடு, அந்த டேட்ஸில் இருக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய சூட்லேயே நீங்கள் வந்து நல்லா கலந்துட்டே அப்படின்னா உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வந்துடும். இப்போ நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து கலந்துட்டுருக்கேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் கொஞ்சமாக வந்து ஜாதிக்காவை துருவி சேர்த்துக்க போகிறோம். இந்த ஜாதிக்காவும் ஏலக்காய் பொடியும் சேர்க்கும் போது அந்த ட்ரை ஃப்ரூட்ஸோட அந்த லட்டுவோட அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம முன்னாடி வறுக்கிறதுக்கு விட்டுட்டு அந்த நெய் மட்டுமே போதும். நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் கரண்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இது வந்து நமக்கு வந்து சூடு ஹீட் ப்ரூஃபான அந்த சிலிக்கானோட ஸ்பெக்டுலா தான் இது. ஸோ இதனால் இது வந்து தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு ஆற வச்சிருக்கேன். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சுடலாம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டோம். டேட்ஸோட வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுது உங்களுக்கு. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தொட்டுட்டு இது வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து சின்ன சின்னதாக நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். லைட்டாக சூடு இருக்கும்போது நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிட்டே அப்படின்னா உங்களுக்கு வந்து உதிர் உதிராக போகாமல் நல்லா ஒத்தாப்பில் உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் கையில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த டேட்ஸோட அந்த லட்டு வந்து பார்த்தீங்கன்னா. தனியாக dates நீங்கள் வந்து பசங்களுக்கு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டா. பெரியவாளும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் வந்து ஸ்வீட் வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ இது மாதிரி கொஞ்சமாக இதில் டேட்ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும்.
இதே மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் அளவுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம். நெய் வந்து வறுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து விட்டுருக்கோம். ஸோ எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து விட்டு வறுத்துண்டேல் அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்லா பசு நெய்யாக விட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ லைட்டாக அந்த சூடு இருக்கும்போதே நீங்கள் வந்து குட்டி குட்டியாக இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்து டெய்லி ஒன்று ஒன்று கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸே சாப்பிடாதவா கூட இது மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுக்கும்போது அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா ஒரு சில பேர் ஒரு சில ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவா, ஒரு சிலது வந்து ஸ்கிப் பண்ணிடுவா. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவா. ஹரிணிமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸில் நீங்கள் என்ன வந்து பண்ணி கொடுத்தாலுமே சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப படுத்துவா. 1-2 தான் சாப்பிடுவா அவ. ஸோ ஹரிணிக்காக தான் நான் வந்து இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இப்படி இருந்தது அப்படின்னா டெய்லி ஒன்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி டைமில் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணின்னு சாப்பிடுவா அப்படிங்கிறதுனால ஸ்கூலுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னா அவள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணின்னு சாப்பிடுவா. ஸோ இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது பசங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவா. இல்லைனா ஒரு சிலது சாப்பிடுவா, ஒரு சிலது அப்படியே வேஸ்ட் பண்ணிடுவா. அதுக்காக தான். ஸோ சின்ன சின்னதாக இதே மாதிரி நம்ம வந்து எல்லா உருண்டையும் வந்து உருட்டிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கசகசா வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு பண்ணும்போது அதோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு லட்டு சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். மோஸ்ட்லி இது வந்து ரொம்ப நைட்டு ஈவினிங்க்கு மேலே சாப்பிட்றது வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். காலை வேளையில் நீங்கள் காரத்தாலையும் மத்தியானமும் சாயந்தரமும் சாப்பிடலாம். ரொம்ப 6 மணி 7 மணிக்கு மேலே வந்து சாப்பிடணுங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து இது டைஜஸ்ட் ஆகாது. அதனால தான் ரொம்பவே சூப்பராக நம்மளோட dry fruits laddu வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. ஸோ இந்த வின்டர் சீசனில் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த லட்டு டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துனாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். இதில் இந்த கருப்பு திராட்சையிலேருந்து ஆரம்பித்து ஒன்று ஒரு இன்க்ரீடியன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது. dates லேருந்து ஆரம்பித்து எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஒன்று வந்து உடச்சி காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி பார்க்குறதுக்கும் சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த dry fruits laddu வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு வந்து வீணாவே போகாது. தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான dry fruits laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த dry fruits laddu வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.